தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் 16.06.2021 புதன்கிழமை. இன்றைய நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 12 கூடையவன் 8ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று காணப்படுகிறார். ராசி அதிபதி 3ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு 7, 9, 11 ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ளது. 7ஆம் இடத்தில் சூரியன் குருவின் பார்வையை பெறுகிறது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்தும் இன்று விலகி வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகம். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு இன்றைய தினம் ஊதிய உயர்வு பற்றிய ஒரு சந்தோஷமான செய்தி வந்து கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் யாருடனும் பகைமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். முக்கியமாக பெண்களிடம் நீங்கள் பகையை வளர்க்க வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த அளவு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இன்று இருக்கும். உங்களது நண்பர்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் வெளிவட்டாரங்களில் அதிகமாக விரிவடையக்கூடிய நாள் இன்று. உங்களது வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்களை நீங்கள் இன்று சந்தித்து மகிழ்ச்சி உறுவீர்கள். உங்களது அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்யும் சக ஊழியர்களால் உங்களுக்கு சில தொல்லைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இனி நமது தனுசு ராசி நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது வியாபார விருத்திக்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீங்கள் கல்வி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது வெற்றிகளை பறித்து தரும். உங்களது கல்வி சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும் நாளாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. நன்றி நண்பர்களே, நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மேலும் இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி விடுங்கள். இதன் மூலம் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends, have a wonderful day.